Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம புதுசாக வந்திருக்கக்கூடிய jimmijoo collections பார்க்க போகிறோம். நம்ம மகன்யாஸில் நம்ம மகன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜிம்மி ஜூவில் லைட் வெயிட் சாரீ. அது மட்டும் இல்லாமல் நல்லா கிராண்டாக உங்களுக்கு சாரீ பார்டரில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் பிரைட்டனிங்காக கொடுத்து ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆடி தள்ளுபடியாக டிஸ்கவுண்ட்டும் வந்துடும். ஸோ மூணு கலர்ஸ் அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ வாங்க இந்த கலர்ஸ் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான க்ரீன் பார்க்கலாம். சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் நிறைஞ்சிருக்கு. பார்ட்டி வியர் சாரீஸ். பார்டர் பாருங்கள், ஹைலைட்டடாக இருக்குது. பார்டர்லேருந்து சாரியை சுற்றி அந்த அழகான ஸ்டோன் ஒர்க் பார்டர் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஜிம்மி ஜூ மெட்டீரியலில் வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூபா ரேஞ்சஸ். அது மட்டும் இல்லாமல் ஆடி தள்ளுபடியில் உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட பெஸ்ட் ப்ரைஸில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ளவுஸ், கைக்கு மட்டும் பார்டர் வருது. ஸோ அதிலே அழகான மெரூன் பார்க்கலாம். எல்லா சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. பொதுவாக ஒவ்வொரு பேட்டர்னில் இந்த சாரீ அழகாக இருக்குன்னு சொல்லுவேன். இந்த பேட்டர்னில் எல்லா கலருமே செமையாக இருக்குது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா அப்படியே செட்டாக நீங்கள் இந்த சாரியை எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸாக வந்து இந்த சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் வியர் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து சிப்ளிங்ஸ் சேர்ந்து எடுக்கிறீங்க, இல்லை மாமியார் மருமகள் எடுக்கிறீங்க, நாத்தனாரோட சேர்ந்து எடுக்கிறீங்க அப்படின்னா எல்லாரும் இந்த மாதிரியான சாரியை நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு வேறு கலரில் ஒரே பேட்டர்னில் சூப்பராக இருக்குங்க. நல்லா பார்ட்டி வியர் சாரீ ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கலர் அல்டிமேட்டுங்க, சூப்பராக இருக்குது. சாரியோட பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்திருக்கு. நல்லா கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. ஃபங்க்ஷன் வியராக நீங்கள் தாராளமாக இந்த சாரீ வியர் பண்ணலாம். இதே கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இல்லை நீங்கள் வந்து கோல்டனில் கூட ப்ளவுஸ் போட்டு இந்த சாரியை மேட்சப் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ் இருந்தால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். ஸோ ரொம்ப அழகான jimmijoo material saree collections இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.